ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்மளது யூடியூப் கதாநாயகன் ஹீரோ இளவரசன் அவர்கள் பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா அவர்களை பார்த்தே வெகு நாளாகி போச்சு. அவர் வீடியோ போட்டே வெகு நாள் ஆகிப்போச்சு. உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சாமா நம்ம என்னம்மா நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பட்டு இப்போ 2 நாளாக வீடியோ போட்டிருக்காரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடம்பு கொஞ்சம் டல்லாயிடுச்சு அப்படின்னு சொன்னார். முக்கியமாக உடம்புல ஒரு பெரிய ஒரு இது வந்திருக்குது. அது வந்து அவர் சொன்னார். உண்மையிலுமே எல்லாத்துக்குமே இதுதானுங்க. அதாவது இந்த ட்ரிங்க்ஸ் அடிக்கிற ஆள் பூராமே இதில் வந்து எதிர்காலத்தில் வந்து இது மாதிரி வியாதிகள் வர்றது கன்ஃபார்மாக வரும். சரிங்களா? வராமையெல்லாம் போகாது. ஆனால் அவருக்கு அது மாதிரி தான் வந்திருக்குது. வந்தாலும் அதை வந்து கேர் எடுக்காமல் பார்த்தோம்னா, எங்கள் ஊரில் என்னுடைய ஃப்ரெண்டுங்க 30 வயசு தான் அவருக்கு. ஒரு பாப்பா ஒரு பையன் இருக்காங்க. 30 வயசு தான் ஆகுது. இதே மாதிரி தான் வியாதி வந்து அவர் என்ன பண்ணிட்டார், கேர் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டு இதே மாதிரி டாக்டர் போய் செக் பண்ணி எல்லாம் பண்ணி சொல்லியிருக்காங்க, இது இனிமேலாவது கரெக்டாக இருங்க, இது மாதிரி பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. வந்து ஒரு 2 நாளில் என்ன பண்ணிட்டார், மறுபடியும் ட்ரிங்க்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டார். ட்ரிங்க்ஸ் அடித்து ஆரம்பித்து ஒரு 3வது நாள்லேயே அவருக்கு ரொம்ப உடம்பு கிரிட்டிக்கலாக போயிடுச்சு. எல்லா ஹாஸ்பிட்டலையும் கூட்டி கொண்டு போய் பார்த்தாங்க. பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில், கோயம்புத்தூர்லேயே போய் கோவை மெடிக்கலில் பார்த்தாங்க. தப்பிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு அந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்த 3வது நாள்லேயே இறந்துட்டார். அதுதான் நான் வந்து இளவரசனுக்கு சொல்லலாம்னு ஒரு ஐடியாவில் இந்த வீடியோவை மேக் பண்ணேன். அதாவதுங்க, அவருக்கு என்ன பிரச்சனைனா மஞ்சக்காமாலை வந்துருச்சாமா. மஞ்சக்காமாலைங்கிறது வந்து சும்மா இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வராதுங்க. இது மாதிரி அதிகமாக இந்த ட்ரிங்க்ஸ் எடுக்கிறாங்க இல்லைங்களா, அவைகளுக்கு வந்து கண்டிப்பாக அந்த மஞ்சக்காமாலை சீக்கிரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அவருக்கு வந்திருக்குது. பட் அவருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து அவர் அதை கேர் பண்ணியிருக்க மாட்டார். சரிங்களா? மஞ்சக்காமாலை வந்தாலே உடம்பு வந்து ரொம்ப நிறைய சிம்டம்ஸ் காட்டும் முன்னாடியே.
மஞ்சக்காமாலை வந்துக்கு உண்டான சிம்டம்ஸ் நிறைய காட்டியிருக்கு. பட் அவர் அதை வந்து உதாசீனம் பண்ணித்திருப்பார். நம்ம ட்ரிங்க்ஸ் அடிச்சதுனால இதெல்லாம் பண்ணுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பார். ஆனால் மஞ்சக்காமாலை வந்ததுன்னா அதுக்கு முன்னாடியே நிறையா சிம்டம்ஸ் காட்டு. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண் வந்து, அதாவது கண்விழி வந்து ஒரு கலரே மாறி இருக்கும், ஒரு எல்லோ கலரில் இருக்குது. அதுக்கு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுத்தமாக பசிக்காது, பசியின்மை இருக்குது. ரொம்பவும் ஒரு எப்பவும் நம்ம அந்த டென்ஷன் ஆகிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா, அந்த டென்ஷன் ஆகலையே அது வந்து இதாயிரும். அது என்னென்னு சொல்கிறது தெரியல. அது மாதிரி தான் அவருக்கு வந்திருக்குது. பட் அவர் கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுருக்காரு. எத்தனையோ பாயிண்ட் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த பாயிண்ட் 0 பாயிண்ட் என்னமோ சொன்னாங்க, காயத்ரி தேவி சொன்னாங்க. பட் அந்த பாயிண்ட் இருக்கும்போது நம்ம உடனடியாக இதை வந்து இதுக்கு உடனே ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். முத்திருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மஞ்சக்காமாலை வந்து முத்திருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இளவரசன் அவர்கள் கண்டிப்பாக அதை வந்து கேர் எடுத்து பார்க்கணும். பாருங்க, காரைக்குடி பக்கத்தில், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் ஒரு நாட்டு மருந்து கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு டைம் போயிட்டு வந்து அந்த மருந்தை குடிச்சிட்டு வந்துட்டோம்னா எத்தா பெரிய காமாலையாக இருந்தாலும் நல்லாயிரும்னு சொல்கிறாங்க. எங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர் போயிருக்காங்க, வந்து நல்லா இருக்கிறாங்க. அதை காப்பாற்றவே முடியாதுன்னு சொன்னாங்க. பட் இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க. இது என்ன காரணம்னா, அந்த மருந்து குடித்து கிட்டத்தட்ட மருந்தை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா மறுக்க அந்த ட்ரிங்க்ஸை குடிக்கவே கூடாது. ஆமாம், மறுக்க ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டோம்னா 3 நாளில் ஆளை அவுட் பண்ணிடுமா. அது மாதிரி மருந்துங்க. காரைக்குடி பக்கத்தில் சிவகங்கை மாவட்டம். ஏன்னா இளவரசன் அவர்களுக்கு நான் கமெண்ட்லேயே சொல்லியிருக்கிறேன். இல்லைன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கள். எங்கள் அந்த போன ஃப்ரெண்ட்ஸோட ஃபோன் நம்பர் கூட உங்களுக்கு கொடுக்குறேன். அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் போய் அங்கே மருந்து சாப்பிட்டு வாங்க. ஒரே டைம் தான், பசு மருந்து இதுதானுங்க, இது பசுமை மருந்து தான், இங்கிலீஷ் மெடிக்கல் கிடையாது. பசுந்தலை மருத்துவம் பார்க்குறாங்க. கண்டிப்பாக போய் நீங்கள் எடுத்துட்டு வாங்க. அஜாக்கிரதையாக இருந்துடாதீங்க, சரிங்களா? இது வந்து காமாலைங்கிறது வந்து வந்து அப்படியே டக்குன்னு ஒரு நாளைக்கு இது பண்ணிடும். தயவு செஞ்சு இளவரசன் அவர்களுக்கு சொல்கிறேன். இப்போ தான் வந்திருக்காங்க, வெகு நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வந்திருக்காங்க யூடியூப்பில். நானும் என்னடா வீடியோ போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சேன். பட் இவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்காங்க, நம்மளுக்கு தெரியல. சரி பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, அந்த உடம்பை வந்து கேர் பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக, சரிங்களா? அது வந்து அசால்ட்டாக விட்டுறாதீங்க. வேறு ஒரு சீக்காக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, ஒரு வேறு ஒரு பிரச்சனை இருந்தால் அது பிரச்சனை இல்லைங்க. ஆனால் வந்து இது வந்து மஞ்சக்காமாலை வந்து ரொம்ப கேர் பண்ணி பார்க்கணும், பார்த்துக்குங்க. உடனே போய் ஒரு இந்த பசுந்தலை நான் சொல்கிறேன்லங்க, அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பண்ணுங்கள். பக்கத்துலேயே உங்கள் ஊர்லேயே பக்கத்துலேயே அந்த சைடில் இருந்தால் கூட கண்டிப்பாக பண்ணுங்கள். இது வந்து இங்கிலீஷ் மெடிக்கல் கூட இந்த நாட்டு மருத்துவரும் நல்லா ஆகுதுன்னு எல்லாமே சொல்கிறாங்க மஞ்சக்காமாலை.
ஓகேங்களா? சரி, அதுக்காக தான் இளவரசன் இன்றைக்கி தான் வந்திருக்காரு. வெகு நாள் கழிச்சு. அவரை வந்து நம்ம கடுப்படி பேசக்கூடாது. நல்லா இருக்கட்டும் பாவம். எந்த ஒரு இதாக இருந்தாலுமே என்னங்க, அது மனுஷனுக்கு ஆபத்து வரும்போது அவரை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. நம்மள நல்லதை சொல்லணும்னு எனக்கு தெரிஞ்சது. அதுக்காக சொல்லியிருக்கிறேன். Thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.